தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கள்ளழகர் திருக்கல்யாண வைபவம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மதுரை கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற உள்ளது. இதனை அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி அன்று அழகர் மலையிலிருந்து புறப்பட்டு மதுரை வரும் கள்ளழகருக்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மூன்று மாவடி பகுதியில் எதிர்ச்சேவை நடைபெறும். மதுரை நகர் நோக்கி வரும் கள்ளழகரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்ச்சேவை நிகழ்ச்சி நடைபெறும். இதனை அடுத்து ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று மணி முதல் ஆறு பத்து வரையிலான நேரத்தில் தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வேடமிட்ட சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் நிறங் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறும். இதற்கு பிறகு மண்டுக முனிவதற்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு, தசாவதாரம் ஆகியவற்றினை தொடர்ந்து கள்ளழகர் மீண்டும் அழகர் மலை திரும்பும் நிகழ்வுடன் மதுரை சித்திரை திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.